நாமும் அடிப்படையில் vivasayi, விவசாய குடும்பம், பரம்பரை பரம்பரையாக நம்ம உழவர் பெருமக்களாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து இன்று நமது உழவர்களுடைய உரிமை கொடியையும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய கிளை பெயர் பலகையும் திறந்து வைத்திருக்கிறார்கள். ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த பள்ளிப்பாக்கம் உழவர் உறவுகள் அனைவருக்கும் மாநில குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பிற்குரிய பள்ளிப்பாக்கம் உழவர் பெருமக்களே, நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்பது ஜாதி, மதம், கட்சி, அரசியல் சார்பற்றது என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகளை நாலா பிரிச்சு ஆறா உடைச்சு 7 கேஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த இயக்கம் இந்த ஊருக்கு வரல என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உழவர் பெருமக்களாகிய நாம் நம்முடைய வாழ்வாதார முன்னேற்றத்திற்காக, பொருளாதார முன்னேற்றத்திற்காக, வருமான முன்னேற்றத்திற்காக பிரச்சனையில் ஒரு பிரச்சனை ஒரு விவசாயிக்கு வரும்போது எல்லோரும் இணைந்து நின்று அந்த பிரச்சனை ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு வந்த பிரச்சனையாக நின்று எதிர்கொள்வதற்காக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு விவசாயிக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா பக்கத்தூர்ல நம்ம ஆள் ஒரு ஆளும் போறதில்லை. ஒரு வியாபாரிக்கு விவசாயிக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த விவசாயி தனித்து விடப்படுகிறானா, வியாபாரி சங்கத்தோட வந்து நிற்கிறார். யோசித்து பாருங்க. எத்தனையோ வர்றாங்க, இடைத்தரகர்கள் வர்றாங்க, பொருளை கொள்முதல் பண்றா இல்ல கொள்முதல் பண்றேன்னு சொல்லி நிறுத்தி வச்சுட்டு போயிட அப்புறம் வர்றதே கிடையாது, சொன்ன விலையை கொடுக்கறது கிடையாது. இப்படி இருக்கும் போதெல்லாம் நாம் என்ன பண்றோம், தனிப்பட்ட முறையில் அந்த விவசாயி ஒருத்தர் லோல் பட்டு பாவம் அலைஞ்சு காசை வாங்க முடியாம பாடுறதுக்குள்ள இந்த கட்சிக்காரரை பிடிச்சி அந்த கட்சிக்காரரை பிடிச்சி ரொம்ப சிரமப்படுறாங்க. அதே இந்த ஊர்ல இருக்கிற ஒட்டுமொத்த விவசாயி, இந்த ஊர்ல எங்க ஆளுகிட்ட நீ பொருள் எடுத்திருக்கிற, இந்த விலை தர்றேன்னு சொல்லியிருக்கிற, காசு மரியாதை எண்ணி செட்டில் பண்ற வழியை பாரு, இல்ல அப்படின்னா நீ எந்த ஊர்லயுமே பொருள் எடுக்க மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னா அவன் சரி வருவானா, வரமாட்டான். ஆக நம்மளுடைய பிரிவினையை, நம்மகிட்ட சின்ன பிரச்சனை இருக்கும், கொசு மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும், அது நம்ம கோபுரத்த அளவுக்கு நாமளே எண்ணி எண்ணி நம்மளுக்குள்ளேயே கற்பனையிலேயே பெருசாக்கி பெருசாக்கி பேன பெருமாளாக்கி நம்மளே உடைச்சு அடிச்சு இந்த சட்டி ரெண்டா உடைச்சிட்டு போயிடுவோம், சட்டி வேற சட்டி வேணும், அந்த மாதிரியான போக்கு தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்றது எல்லா ஊர்லயும் நடக்கிறதா, எங்க ஊர்லயும் அதுதான் நடக்குது. இதனோட விளைவு என்னன்னா, எந்த கோர்ட்டுக்கு போனீங்கனாலும் விவசாயிகள் கூட்டம் தான் அதிகம். பண வரவு செலவுல இருந்து, தட பிரச்சனையிலிருந்து, எடை பிரச்சனையிலிருந்து, உரிமை பிரச்சனையிலிருந்து, பங்கு பிரச்சனையிலிருந்து, கிணத்து தண்ணி ஓட்டுற பிரச்சனை வரைக்கும் எல்லாம் எங்க நிக்குது? கோர்ட்லயும் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நிக்குது. நமக்கு ஒற்றுமை இல்லாத விளைவு இதுதான். அங்க போய் வக்கீலுக்கு பல லட்சம் பணத்தை கொடுத்து அரை ஏக்கரா சண்டைக்கு 5 ஏக்கரா வித்து 4 முறை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவங்ககிட்ட அசிங்க அசிங்கமா திட்டு வாங்கி சொன்னோடு கேட்கறதுக்கு நாமளே ஒற்றுமையா இருந்துக்கலாமா? 25 வருஷம் கழிச்சு ஹைகோர்ட்டுக்கு போய் சமாதானமாக உள்ளூர்லயே சமாதானமா இருந்துக்கலாமா? ஆக அனைவரும் ஒற்றுமையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நாம் ஒற்றுமையா இல்லை அப்படின்னா நம்மளை பிரித்தாள்வதற்கும் ஒரே ஒரு சின்ன விஷயம் தான் உங்களுக்கு சொல்றேன்.
4 மாடு ஒரு சிங்கம் கதை. நீங்க பள்ளிக்கூடத்துல படிச்ச காலத்துல இருந்து நாங்க படிச்ச காலத்துல இன்னைக்கு படிக்க வரைக்கும் இருக்கு. 4 மாடு ஒற்றுமையா இருந்தா சிங்கம் திரும்பி பார்க்காம ஓடி போயிடும். 4 மாடு அது சாப்பிடணும்னு முடிவு பண்ணும்போது என்ன பண்ணுது? கோல் மூட்டுது, பிரிச்சு விடுது. நாம பிரிஞ்சுக்கிறோம். கடைசியில மாட்டோட எலும்பு தான் மிச்சம். சிங்கம் பெருத்து போய் ஜாலியா மரத்தடியே படுத்து கிடக்குது, கேட்பார் ஆள் இல்லாம. ஆக இது ஒரு சின்ன கதை. ஆனா அந்த கதை யோசித்து பாருங்கள், பல பிரச்சனைகள் இதை ஒப்பிட்டு பாருங்க, உண்மை விளங்கும். அந்த உண்மையை உணர்ந்து அனைத்து உழவர் பெருமக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த ஊரும் பக்கத்து ஊர் விவசாயிகள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மாவட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்ட விவசாயிகளும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கான பிரச்சனைகளை நாம் தீர்க்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு விவசாயிகள் ஒற்றுமை ஓங்குக என்பதை உங்களுக்கு வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.